Hi.
Hello, வணக்கம்.
So Friday evening, நாளைக்கும் நாள் கழிச்சு லீவு. ஸோ போன வருஷம் வந்து என் ஹேருக்கு கெரட்டின் ட்ரீட்மெண்ட் பண்ணேன். ரொம்ப மாதம் ஆயிடுச்சு. ஸோ என் ஹேர் வந்து இப்போது ஏதோ நம்ம பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ் மாதிரி ஆயிடுச்சு. அதான் சரி ஹேர் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு வெளில வந்தோம். ஸோ இன்னைக்கு Friday evening வந்துட்டு நாங்கள் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறீங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு பார்க்கலாம்.
My old lady here dancing.
Two thousand years later.
Hair treatment முடிச்சுட்டு வீட்டில் வேற அரிசி இல்லையா, சரி அரிசி வாங்கிட்டு போவோம். அதுவும் இல்லாமல் என்னால் நம்ம ஊர் காய்கறி சாப்பிடாம இருக்கவே முடியாது. சரி அதுவும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு கடைக்கு வந்தோம்.
So green, green chili,
ம் முருங்கைக்காய்,
mulungika, brinjal, katerika,
கத்தரிக்காய், பாவக்காய்,
pavka,
கரு வேப்பிலை.
curry, vepire.
எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. வெளியில் எங்கேயாவது நம்ம போனாலே வந்துட்டு கடை தீனி சாப்பிடாம நான் வீட்டுக்கு வரவே மாட்டேன். அதனால நான் வந்து தகி பூரியும் ரசமலாயும் சாப்பிட்டேன். இவங்க வந்துட்டு சமோசாவும் டீயும் குடித்தாங்க. ஃபஸ்ட் டைம் இவங்க வந்து தகி பூரி ட்ரை பண்ணாங்க. ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு சரி நாளைக்கு என்ன வேணும் மத்தியானத்துக்குன்னு கேட்டதுக்கு மீன் குழம்பு வச்சு தரியா அப்படி கேட்டாங்க.
Why? <laughs> Why are you laughing?
அதனால மீன் வாங்குறதுக்காக வந்தோம்.
Um.
அங்கே வந்துட்டு இந்த மாதிரி அழகழகா கிறிஸ்மஸ்க்காக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க லைட்டிங்லாம் போட்டு. அதனால அங்கே உட்காந்துட்டு நாங்கள் சும்மா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். இது என்ன மீனுன்னு தெரில, ஆனால் சரி இதுதான் வந்து ஃபுல்லாக கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக வச்சுருந்தாங்க.
Which one?
சரின்னு வாங்கிட்டு வந்தோம். ஃப்ரைடே ஈவினிங்னாலே எங்களுக்கு வந்து மூவி நைட் தான். ஸோ நாங்கள் வந்து பாப்கார்ன்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஹாரர் ஃபிலிம் மாதிரி ஒன்று பார்த்துட்டு நாங்கள் போய் படுத்து தூங்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.